Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மும்பை இந்தியன்ஸ் தான். எஸ், நிறைய பேர் கேட்டுட்டீங்க பிளேயிங் லெவன் சொல்லுங்கள் சார், உங்கள் பிளேயிங் லெவன்னு. ரைட், நான் என்னோடய பிளேயிங் லெவன் சொல்கிறேன். நிறைய வீடியோ ஆல்ரெடி போட்டுட்டோம். நிறைய விஷயங்கள் ரோஹித் சர்மா பற்றி, ஹார்திக் பாண்டியா பற்றி, என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குன்னு எல்லா டீமும் பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு வாரம் இருக்குது. ஒரு வாரத்தில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிட்டு போகுது. வர வெள்ளிக்கிழமை உங்களுக்கு தெரியும், C S K versus R C B. R C B playing eleven போட்டாச்சு ஆல்ரெடி, பார்க்காதவங்க டக்குன்னு பார்த்துருங்க. விராட் கோலியா சேப்பாக்கில் கம்மி ஸ்கோர் பண்ணாரும் போட்டிருக்கோம், பார்க்கலன்னா அதையும் பார்த்துருங்க. ரைட், இதுக்கு ஒரு மும்பை இந்தியன்ஸ். எஸ், மும்பை இந்தியன்ஸ் இதே வீடியோ சேனல் நிறைய வீடியோ இருக்குது. ஹார்திக் பாண்டியாவோட சேலஞ்சஸ், ரோஹித் சர்மா பற்றின பர்ஃபார்மன்ஸ் நிறைய பேசியிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். சேர்ந்தே பயணிப்போம். ஒப்பீனியன் டிபாசிட் மேட்டர்ஸ். என்ன கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். Right, Mumbai Indians new captain, new chapter. Yes, new captain Hardik Pandya உங்களுக்கு தெரியும். ஒரே சோஷியல் மீடியா அளவில் பட்டது மூணு மாதம் முன்னாடி. எல்லாம் செட்டில் ஆகி இப்போது டோர்னமெண்ட் ரெடி ஆகிட்டாங்க. ஹார்திக் பாண்டியா தான் குஜராத்லேருந்து வந்து லீட் பண்ண போகிறாரு. பார்ப்போம். மும்பை இந்தியன்ஸ் அஞ்சு கப்பு ஜெயிச்சிருக்கு உங்களுக்கு. ஒரு ரோஹித் சர்மா கேப்டன்சில், ரோஹித் சர்மா ஹார்திக் பாண்டியா கேப்டன்சி கீழே ஃபஸ்ட் டைம் விளையாட போகிறாரு. இது வரைக்கும் அவர் விளையாண்ட அஞ்சு கப்பில் அவர் தான் கேப்டன். அவர் இன்ஜுரி அப்போ பொலார்டு லீட் பண்ணார். எனிவே பார்ப்போம் போக போக எப்படி நடக்குது, அவங்களோட கேப்டன்சி டீம் எப்படி ஜெல் ஆகி போகிறாங்கிறதெல்லாம் பார்க்கணும். ரைட், ஃபஸ்ட்டு நாலு மேட்சோட ஷெடியூல் தான் வந்திருக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு. உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு ஒரு பதினேழு பதினெட்டு மேட்ச் தான் மொத்தமே வந்திருக்கு. ஏன்னா பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் பாக்கி ஷெடியூலிங் வரும். இவங்களோட ஃபஸ்ட்டு மேட்ச்சு குஜராத் டைட்டன்ஸ் கூட மார்ச் இருபத்தி நாலு, ரெண்டாவது மேட்ச் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கூட மார்ச் இருபத்தேழு, ராஜஸ்தான் ராயல் கூட ஏப்ரல் ஃபஸ்ட்டும், டெல்லி கேபிட்டல்ஸ் கூட ஏப்ரல் செவன்த்து. இந்த நாலு டீமுக்குள்ள பிளேயிங் லெவன் நான் சொல்கிறேன், உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ரைட், அவங்களோட ஓவர்சீஸை கடற்கடன்னு பார்த்துருவோம். Tim David, Dewald Brevis, Jason Behrendorff, Romario Shepherd and Gerald Coetzee, Dilshan Madushanka, Nuwan Thushara and Mohammad Nabi. இதுதான் அவங்களோட ஓவர்சீஸ் பிளேயர்ஸ். இப்போ பிளேயிங் லெவனுக்கு போய்டுவோம். அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட்டு ரோஹித் சர்மா தான். Rohit Sharma, Ishan Kishan, left and right combination, wicket keeper. T twenty World Cup வர வரப்போகுது ஜூனில். அதில் இஷான் கிஷனுக்கு இடம் வேணும்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். ஏன்னா அவருக்கு போட்டி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு கேஎல் ராகுல் இருக்கார், இப்போ ரிஷப் பந்த் வர வந்துட்டார், சஞ்சு சாம்சன் இருக்கார், ஜிதேஷ் சர்மா இருக்கார். ஸோ அதனால் பர்ஃபார்மன்ஸ் முக்கியம். சென்ட்ரல் கான்ட்ராக்ட்லேருந்து வேறு அவர் நவுத்தி விட்டாங்க அவர் ரஞ்சி விளாட்லன்னு. ஸோ அதெல்லாம் சேர்த்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஓப்பனிங் வராரு, let him score. Ishan Kishan wicket keeper, number one Suryakumar, number three sorry Suryakumar Yadav தான். என்ன ஒன்று டிசம்பர்லேருந்து எந்த கிரிக்கெட்டும் விளையாடல இன்ஜுரினால. பாப்பா இவரை மாதிரி இருபது ஒரு மேட்சுக்கெலாம் ஒன்றும் தேவையில்லை, எப்படி வேணா அடிப்பார். இன்னும் எல்லா விதமும் three mister three sixty A B de Villiers மாதிரி. Number four will be Tilak Varma. அவரை கடந்த ரெண்டு சீசனாக நல்லா தான் போச்சு மும்பை இந்தியன்ஸுக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன் அடிச்சார். போன சீசனில் முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரன் அடிச்சார். ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு திலக் வர்மா. அஞ்சாவதுக்கு ஹார்திக் பாண்டியா கேப்டனாக வந்திருக்காரு. As a batsman, as a bowler எல்லாமே அவர் பர்ஃபார்ம் பண்ணோம். It is a big testing time வரும். இன்ஜுரி ப்ரோன் வேறு, எப்போ பார்த்தாலும் இன்ஜுரி ஆகும் ஒன்று. அதுவும் இல்லாமல் ரீசெண்டாக இப்போ வேர்ல்டு கப்பில் நாலாவது மேட்ச்சில் பங்களாதேஷ்க்கு இன்ஜுரி ஆச்சு ஓடுற பாலில் தடுக்கும் போது. அதுலேருந்து அவர் இந்தியாவுக்கே விளையாடல, டொமஸ்டிக்கும் விளையாடல. கிட்டத்தட்ட அஞ்சாறு மாதம் ஆகும் போது ஸ்ட்ரெயிட்டாக ஐபிஎலுக்கு வராரு. எந்த அளவுக்கு பாடி கோப்பப் பண்ண போது, பர்ஃபார்மன்ஸ் எப்படி கோப்ப, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், பார்க்கலாம். ரைட், திறமை இருக்குன்னு தானே எடுத்திருக்காங்க அவரை, கேப்டன் அவரை போட்டிருக்காங்க. ரோஹித்தோட பெட்டர் கேப்டன் நினைக்கிறேன் அவர், அதனால தான் அவரை போட்டிருக்காங்க. இருக்கட்டும். Tim David, right, number six Tim David வந்து பொல்லார்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்தாங்க. வெரி குட் பிளேயர். முதல்ல இவர் சிங்கப்பூருக்கு விளையாடிட்டு இருந்தார், சிங்கப்பூர் நேஷனல் டீமுக்கு. அதுக்கப்புறம் தான் அவர் ஆஸ்திரேலியா போய் செட்டில் ஆகிட்டு ஆஸ்திரேலியாவுக்கு விளையாடிட்டு இருக்காரு. பிக் ஹிட்டர், உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ரீசெண்டாக கூட நிறைய பர்ஃபார்ம் பண்ணார் ஆஸ்திரேலியாவுக்கு. அண்ட் போன ஐபிஎல்ல முந்நூற்றி இருபத்தொரு ரன் என்னமோ எடுத்தான்னு நினைக்கிறேன் மும்பை இந்தியன்ஸ்க்கு. ஸ்ட்ரைக் ரேட்டாக one fifty eight point twenty two. Right, ஆறு அடிச்சா ஏழாவது யாருப்பா? ரொமாரியோ ஷெப்பர்ட் ட்ரேட் இன் பண்ணி எடுத்திருக்காங்க அவங்க. லக்னோவிலேருந்து வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அவரும் ஒரு நல்ல allrounder, better batting than bowling and more than part time bowler நம்ம சொல்லலாம். Very useful bowler player T டுவெண்ட்டிக்கு. ஆல் ஓவர் the வேர்ல்டுக்கு franchise விளையாடு, ட்ரை பண்ணலாம் நாலு மேட்சுக்கு ரொமாரியோ ஷெப்பர்டை. நம்பர் எயிட் முகமது நபி. இவர் எங்கேருந்து கூட்டு வந்தால் ஸ்பின்னரே இல்லை இவங்க கிட்ட, வேற வழியில் ஓவர்சீஸ் ஸ்பின்னர் தான் போட்டாகணும். அதனால தான் சொல்கிறேன் நம்ம முகமது நபி. உங்களுக்கு கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். என்ன சார் ஒரு ஓவர்சீஸ் ஸ்லாட்டை வேஸ்ட் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிறேன் யார் அங்கே போகிறது பெட்டர் அப்படின்னு. ரைட், நம்பர் நைன் வந்து Dilshan Madushanka, fantastic player, left arm fast bowler. And Rohit Sharma வேறு வேர்ல்டு கப்பில் அவுட் பண்ணார், போல் பண்ணார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மும்பை இந்தியன்ஸுக்கு வந்திருக்காரு. இன்டர்நேஷ்னல் நிறைய கலக்கிறார், நிறைய ஃபைவ் விக்கெட் ஆலில் எடுத்தார் வேர்ல்டு கப்பில். இப்போ இப்போ நான் பேசுகிறேன்ல, அப்போ ரெண்டு மூணு நாளாக ஒன் டே மேட்சஸ் நடக்குது, ஸ்ரீலங்கா வர்சஸ் பங்களாதேஷ். அதில் வந்து ஸ்ரீலங்காவுக்கு செகண்ட் ஒன் டேல ரெண்டு விக்கெட் எடுத்தார், டூ ஃபார் தேர்ட்டி பத்து ஓவரில். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒன் டேல டூ ஃபார் ஃபார்ட்டி ஃபோர் ரெண்டு விக்கெட் எடுத்தார். பங்களாதேஷ் டீம் அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சுது, ரெண்டாவது மேட்ச் நடந்துட்டு இருக்கு இப்போ. So very good player number nine அவர் இருக்கணும். நம்பர் டென் பியூஷ் சாவ்லா. இப்போதைக்கு ஒரு வாட்டி தான் லெக் ஸ்பின்னர் தெரிகிறார், ஒரே ஸ்பின்னர் இவங்ககிட்ட. பத்தாம் நம்பரில் பியூஷ் சாவ்லா. அவர் நூற்றி எழுபத்தொம்பது ஐபிஎல் விக்கெட் எடுத்திருக்காரு. போன சீசன் இருபத்தி ரெண்டு விக்கெட் எடுத்தார். நல்ல போலர் அவர் விளையாடுவார். Number eleven will be Bumrah, Jasprit Bumrah. அவருக்கு இன்ட்ரடக்ஷன் எதுவும் தேவையில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரைட், இதுதான் என்னோட பிளேயிங் லெவன். இல்லை ஸ்பின்னு வெரி வெரி வீக் தான் பியூஷ் சாவ்லா நபி, அதனால தான் நபி கொண்டு வந்தேன். இல்லை நீங்கள் சொல்லுங்கள் யாரை வச்சுக்கலான்னு. வேறு யாராவது இந்த இம்பாக்ட் சப் பார்த்தீங்கன்னா நெஹால் வதேரா, அவர் ஒரு ஃபாஸ்ட் பவுலர், பதினாலு விக்கெட் எடுத்தார் போன சீசனை. திலக் வர்மா பேட்டிங் பண்ணால் இவர் போலிங் பண்ணலாம். இல்லைன்னா ஸ்ரேயஸ் கோபால் ஸ்பின்னர் வேணும்னா அவர் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் இருக்கார், அவரை கூட நீங்கள் இம்பாக்ட் சப்பாக யூஸ் பண்ணலாம். போக போக தான் பார்க்கணும். இப்போதைக்கு நபி அண்ட் சாவ்லா தான். ஃபாஸ்ட் பவுலிங் சிக்ஸ் பவுலர் தான் ஹார்திக் பாண்டியா. ஆனால் மூணு பேஸ் பவுலர்ஸ் இருக்காங்க இவங்ககிட்ட. இப்போ ஜஸ்பிரீத் நான் எடுத்திருக்கேன் in fact Madushanka, Jasprit Bumrah and Romario Shepherd and Hardik Pandya. Romario Shepherd, Hardik Pandya ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு ஓவரை முடிக்கணும். அண்ட் பார்க்கறதுக்கு என்னமோ ஆறு பவுலர் மாதிரி தெரியுது. அண்ட் ஆறாவது பவுலராக ஹார்திக் பாண்டியா, பட் அவர் நாலு ஓவர் போட வேண்டியிருக்கும். பார்ப்போம் அட்டாக் போடுறாரா மிடில் வர்றாரா என்னென்னு போக போக தான் நம்ம பார்க்கணும். மொத்தத்தில் போலிங் வீக்காக தான் இருக்குது இவங்களுது. அண்ட் ஸ்பின் டிபார்ட்மெண்ட் ஸ்பெஷலி நான் எப்போதும் சொல்கிறது தான், போலர்ஸ் வின் you tournament, அது பார்க்கணும் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். அது இல்லாமல் ஜேசன் பேரன்ட்ராஃப் இருக்கார், ஆஸ் they கோலாங் அவரை விளையாட கூட வைக்கலாம். நுவான் துஷாரா அவர் இன்னொரு குட்டி மலிங்கா, ஸ்லிங்கர் மலிங்கா மாதிரி தான் அவர் போலிங். அவரும் வெரி குட் பிளேயர். ரீசெண்டாக அஞ்சு விக்கெட் எடுத்தார் டி டுவெண்ட்டியில், இதே பங்களாதேஷ்க்கு எதிராக போன வாரம். ஃபார்மில் வேறு இருக்கார். அவர் கூட தேவைப்பட்டு அவங்க யூஸ் பண்ணுவாங்க. பார்க்கலாம் போக போக என்ன பண்ணுறாங்கன்னு. இப்போதைக்கு தான். அண்ட் நீங்கள் உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் உங்கள் ஒப்பீனியன். உங்கள் லெவன் போட்டுவிட்ருங்க. ஒரு பத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.